ஹாய், எல்லோருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ரொம்ப சிறப்பான வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளி முதல் வாரம். அதனால் காலையில் சாமி கும்பிட போகிறேன். ஏதாவது ஒரு ஸ்வீட் வச்சு தான் செய்யணும். நாங்கள் சண்டே ஏதாவது ஒரு கோயிலில் முதல் வாரமே பொங்கல் வச்சுருவோம். அதனால சக்கரை பொங்கல் செய்யலாம்னு நினச்சேன். சரி, இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. இப்போ வந்து பாயசம் செஞ்சு சாமிக்கு வச்சு இப்போ சாமி கும்பிட போகிறேன். ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு முதல் வாரம் கும்பிடணும். அதனால் இது வரைக்கும் அப்படி தான் கும்பிட்டுட்டு இருக்கேன். அதனால் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது ஜவ்வரிசி பாயசம். ஜவ்வரிசி, சேமியா போட மாட்டேன். ஜவ்வரிசி ஒரு கப்பு, பாசிப்பருப்பு ஒரு கப்பு, அதே கப்பில் நான் நாட்டு சர்க்கரை, பத்தலைன்னா கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். முந்திரி திராட்சை ஒரு 25 கிராம், ஏலக்காய் ஒரு 10 ஏலக்காய். வாங்க, சூப்பராக ஜவ்வரிசி பாயசம் வித்தியாசமாக தேங்காய் உடைச்சிட்டு வரணும். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். போய் உரித்து உடச்சிட்டு வரேன். இதெல்லாம் போட்டு எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சூப்பராக வெள்ளிக்கிழமை அதுவும் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ஒரு நன்றி. பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. புதுசாக பார்க்குறவங்களேருந்து எல்லாமே பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும், பார்க்கலாம். வாங்க, சூப்பராக ஆடி வெள்ளியதும் முதல் வாரமே சாமி கும்பிட்றதுக்கு ஸ்வீட்டோட பாயசம் செஞ்சு வச்சு சாமி கும்பிடலாம் வாங்க. ஜவ்வரிசியும் பாசி பருப்பும் போட்டு செஞ்சால் தேங்காய் வந்து திருவி போட்டுக்கலாம், இல்லைன்னா லைட்டாக மிக்சியில் ஒரு ரோல் விட்டு போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஜவ்வரிசி போட்டு தான் செய்வாங்க, அது மாதிரி செய்யாத. இந்த ஜவ்வரிசியும் சேமியா போட்டு செய்வாங்க. சேமியா இல்லாத ஜவ்வரிசியும் பாசி பருப்பும் வச்சு தேங்காய் திருவி போட்டோ இல்லை தேங்காய் லைட்டாக ஒரு சுற்று மிக்சியில் சுற்றியோ தேங்காய் பால் ஊற்றி செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட்டே லெவல் வேறு, ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அதே மாதிரி செய்யலாம். பால்காரர் வந்துடுவார். ஃப்ரெஷ்ஷாக பால் ஒரு டம்ளர் 2 டம்ளர் பால் ஊற்றிக்கணும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். செய்யறதுக்குள்ளே பால்காரர் வந்துடுவார். வாங்கிட்டேன். இந்த டம்ளரில் 2 டம்ளர் பால் நான் எடுத்துக்குவேன். பசும்பால் தான். பாசிப்பருப்பு ஒரு கப்பு. உங்களுக்கு எத்தனை பேர் எவ்வளோ வேணுமோ அந்த அளவு வச்சுக்கோங்க. இது வந்து 5 பேருக்கு மேலே குடிக்கலாம். நான் இந்த பசங்கள்லாம் இருக்கனால குடியிருக்கிறவங்களுக்கு ஆளுக்கு ஒரு டம்ளர் தருவேன். இதை வந்து இப்போ நல்லா 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். இந்த மாதிரி கழுவிக்கலாம். நீங்கள் வந்து நான் குக்கரில் வைக்கிறேன். நீங்கள் குக்கரில் வைக்க விருப்பம் இல்லை, பாத்திரத்தில் வைக்கிறதுனா நான் திடீர்னு தான் யோசித்து செய்கிறேன். சக்கரை பொங்கல் செய்யலான்னு. சரி, நம்ம இந்த வாரம் ஃபஸ்ட்டு வாரமே ஞாயிற்றுக்கிழமை பொங்கல் வச்சிடலான்னு. அதனால திடீர்னு மாற்றினால, இல்லைன்னா ஜவ்வரிசி ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும். பாத்திரத்திலே பாயசம் ஈஸியாக செய்யலாம். நான் அவசரமாக ஊற வச்சதுனால குக்கரில் செய்கிறேன். ஏன்னா பாத்திரத்தில் ஜவ்வரிசி அவ்வளோ சீக்கிரம் வேகாது, லேட்டாகும். கேஸு நமக்கு வேஸ்ட்டு. அப்புறம் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் 5 டம்ளர் கூட ஊற்றுங்க. ஏன்னா பாசி பருப்பும் ஜவ்வரிசி எல்லாம் வேக வேக ஊறும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். 5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை வந்து ஓரளவுக்கு ஸ்லோவாக வச்சு ஒரு 5 விசில் வரட்டும். நம்ம அதுக்குள்ளே பால் எங்கள் வீட்லேயே ஒரு தென்னை மரம் இருக்குது. தேங்காய் அப்பப்போ உழுவுங்க. ஒரு மரம் ஏறி தள்ளனா 500 ரூபாய் தேங்காய் மட்டும் தள்ளும். அதனால் எப்பயாவது மட்டை நிறையானா தான் நாங்கள் வெட்டுறது. அதே உழுவும் உழுவு உழுவும் எடுத்து அங்கேயே போட்டு வேணுக்குள்ளே போய் உரிச்சிட்டு வருவோம். உரிச்சிட்டு வந்து பாருங்க, முளப்பு வந்திருக்கு. விட்டுருந்தா மரமாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்க. உள்ளே முளப்பு இருக்குது, வெளியே இருக்குது, வெளியிலையும் இருக்குது, உள்ளே இருக்குது. ஆனால் தேங்காய் உடச்சி முளப்பு இருந்தால் அவ்வளோ நல்லதுமாங்க. அம்மா தாயே வெள்ளிக்கிழமை அது நோய் நொடி இல்லாத வச்சிரு, அது போதும். உழைப்புக்கு ஊதியம் கொடு. தேங்காய் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த ஏலக்காயும் ஒரு 6-7 ஏலக்காய் போட்டிருக்கேன். இதையும் இதிலே போட்டுக்கலாம். நான் வந்து அப்படியே பவுடராக தான் பண்ணிட்டு வந்து போட போகிறேன். தேங்காய் பால் எடுக்கல. உங்களுக்கு என்ன விருப்பமோ அது செஞ்சுக்கோங்க. தேங்காய் பால் எடுத்து ஊற்றலாம். நான் அப்படியே பவுடராக பண்ணிட்டு வரேன். ஒரு 5 விசில் அடிச்சிச்சு, ஆஃப் பண்ணிடலாம். விசில் குறையிட்டோம். அது இப்படி தான் இருக்கும். குக்கரில் வச்சிங்கன்னா இப்படி தான் இருக்கும். நல்லா கலக்கிக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கும். பாசிப்பருப்பு போட்டிருக்கோம்ல, அதனால் நல்லா இப்போ கலக்கிக்கிட்டோம். இதை ஒன்று நல்லா கலக்கிக்கணும். அடியெல்லாம் பிடிக்கல, நல்லா கலக்கிடணும். கலக்கிட்டு அதுக்கப்புறம் பால் 2 டம்ளர் பால். நீங்கள் பால் எவ்வளோ ஊற்றுறீங்களோ அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. 2 டம்ளர் பால் ஊற்றிட்டேன். ரொம்ப கெட்டியாக இருந்தால் திரும்ப கூட கொஞ்சம் பால் ஊற்றிக்கோங்க. அப்படி பால் இல்லை, பால் கம்மியாக இருக்குன்னா கொஞ்சம் தண்ணி கலந்துக்கோங்க. நல்லா காய்ச்சி கொதிக்கிற பால் ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். இப்போ நான் அதுக்குன்னே 1/2 லிட்டர் பால் வாங்கியிருக்கேன். 1 லிட்டர் பால், அதோடு சேர்த்து 1/2 லிட்டர் பால் வாங்கியிருக்கேன். எங்கள் பேத்திக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த பாயசம். ஏதாவது கட்டி இருந்தால் கூட இப்படி உடச்சி விட்டுக்கோங்க. மேக்ஸிமம் கட்டி வராது. ஏதாவது 1-2 இருந்தால் பாசி பருப்பு போட்டிருக்கோம்ல, அதை ஜவ்வரிசியோடு பிடிச்சிக்கும். அதனால் அப்படியே உடச்சி விட்டுக்கோங்க. பாருங்க, கட்டியெல்லாம் எதுவும் இல்லை. ஏதோ 1-2 இருந்தால் இப்படி உடச்சிங்கன்னா உடஞ்சிரும். பால் ஊற்றி கலக்கியாச்சு. இப்போது இந்த வெள்ளை நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். கட்டாயம் பத்தாது, பால் நிறையா ஊற்றிருக்கேன். நம்ம நீங்கள் ஃபுல்லாக நாட்டு சக்கரை போட்டுக்கணும் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கிறேன். பாருங்கள், 1/2 கப்பு சர்க்கரை போட்டுக்கிட்டேன். நீங்கள் முழுசும் கூட வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். எங்கள் குட்டீஸுங்களுக்கெல்லாம் ஃபுல்லாக வெல்லம் போட்டால் எல்லாம் சளி பிடிச்சிக்கும். அதனால் பாதி சர்க்கரை பாதி வெல்லம். 1.5 கப்பு வெல்லம் போடுங்க.
1.5 கப்பு வெல்லம் போடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். நான் நாட்டு சக்கரை 1 கப்பு வலி வலி போட்டேன். ஒரு அரை கப்பு சக்கரை போட்டிருக்கேன். பாயசம் மட்டும் நம்ம டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நீங்கள் இனிப்பு நல்லா இருந்தால் தான், நான் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கேன், இனிப்பு வந்து நல்லா தூக்கி கொடுக்கணுன்னா கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கணும். சும்மா ஒரே ஒரு சிட்டிகை, ஒரே ஒரு சிட்டிகை, அவ்வளோதான். அதுதான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படி சால்ட்டு போடாத செஞ்சீங்கன்னா ஒரு மாதிரி என்ன டேஸ்ட்டாக இருந்தாலும் சப்புன்னு ஒரு மாதிரி அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். நல்லா வெல்லம் போட்டு ஒரு கொதி விடுங்க. கொதி விட்டுட்டு இறக்க போக்குள்ள தேங்காய் பவுட்ரு பண்ணிட்டு வந்துட்டேன். நம்ம எல்லாமே பால் எல்லாம் காய்ச்சி தான் இருக்கும். அதனால் வெல்லம் போட்டிருக்கனால லைட்டாக கொதிக்கிட்டோம். சும்மா ஒரே ஒரு கொதி. அந்த கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ண பின்னாடி தான் தேங்காய் போடணும். தேங்காய் போட்டு கொதிச்சிச்சுன்னா நல்லா இருக்காது, ஒரு மாதிரி எண்ணெய் திரண்ட மாதிரி அது நல்லா இருக்காது. அதனால் அவ்வளோதான். ஒரு லைட்டாக பபுள்ஸ் வந்து பாருங்க, போதும். தேங்காய் போட்டுக்கலாம். அரை மூடி தேங்காய். இதே நீங்கள் தேங்காய் பால் எடுத்து ஊற்றுனீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பால் ஊற்றாத தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. ஒரு தேங்காய் உடச்சி தேங்காய் பால் எடுத்து பால் ஊற்றாத செஞ்சுக்கோங்க. சூப்பராக பாயசம் ரெடி பாருங்கள். ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயசம். இப்போ இன்னும் ஒரே ஒரு முக்கியமானது இருக்குது. ஒரிஜினல் நெய் வீட்லேயே ஆடை எடுத்து வெண்ணெய் எடுத்து நெய் தயாரித்தது. நம்ம நெய் ஊற்றிக்கலாம் சாமிக்கு வச்சு கும்பிட்றதுனால. பாருங்கள் நெய் எப்படி இருக்குன்னு. ஒரு 50 நெய் ஊற்றிட்டேன். ஃபஸ்ட்டு முந்திரி போட்டுக்கோங்க. முந்திரி பாதி செவந்து பின்னாடி தான் திராட்சை போடணும். இல்லைன்னா திராட்சை செவந்துடும், முந்திரி செவக்காது. பிடிக்கணுன்னா கொஞ்சம் நல்லா நெய் பிடிக்கும் எல்லாருக்குன்னா கொஞ்சம் நல்லா போட்டுக்கோங்க. நெய் பிடிக்கலன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. நான் நெய் எல்லாருக்குமே எங்களுக்கு பிடிக்கும். நெய் வாசனை செவந்துடுச்சு. இப்போது திராட்சை போட்டுக்கலாம். நான் கருப்பு திராட்சை வச்சுருக்கேன். நீங்கள் இன்னொரு திராட்சை இருக்கும், வெள்ளை திராட்சை, அது போட்டுக்கோங்க. மஞ்சள் கலரில். கருப்பு திராட்சை தான் இருக்குது, அதனால் போட்டுக்கிட்டேன். எல்லாமே உடம்புக்கு நல்லது தான்.
நல்லா போட்ட உடனே திராட்சை செவந்துடும். அதனால தான் பாதி முந்திரி செவந்த பின்னாடி திராட்சை போடணும். இப்போ அப்படியே நல்லா செவந்துருச்சு. நிறைய ஊற்றிக்கலாம். கரண்டியில் இருக்க வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் கரண்டியில் நிறைய நெய் ஒட்டியிருக்கோம். சுத்தமாக எல்லாம் வந்துடும் பாருங்க. ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக அடி ஒரே ஒரு கலக்கு கலக்கி.